Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயங்கள் பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் அண்ணன் விஜய் அவர்களை பத்தி தான். அதாவது சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்படி என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அண்ணன் இது மாதிரி பிரசாந்த் கிஷோர் அவர்கள் விஜய் வந்து சந்திச்சிருக்கிறாரு, அது நீங்க எப்படி நான் பாக்குறேங்க அப்படின்னு பண கொழுப்பு, அதான் பணம் அதிகமா இருந்தா இப்படிதான் ஆட வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசினாரு. உடனே வந்து இந்த விஜய் கட்சிக்காரங்களாம் அப்படியே ரோசம் வந்துருச்சு. என்ன ரோசம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எங்க தலைவரே நீ இப்படி சொல்லிட்டியா, பண கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஒரு அறிக்கை வந்து விடுறாங்க. சீமானுக்கு ஏதாவது உளறதே வந்து அவருக்கு வந்து ஒரு வேலை, அதுவும் பத்திரிகையாளர் மைக்கை நீட்டிட்டா அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு உளறி கொட்டிக்கினே தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சம்பத்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. தாவாக்கா கட்சிக்காரங்களுக்கும் மானம் இருக்குது, ரோசம் இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன் இந்த முக்கியமான விஷயத்த மானம் ரோசம் எல்லாத்தையும் நான் சொல்றேன் அப்படின்னா, அன்று ஒரு நாள் வந்து தம்பிಗೆ, அதாவது விஜய் அண்ணனோட தம்பி எல்லாம் வந்து யோசிக்கணும், விஜய் ஒண்ணு இந்த சைடு நிக்கணும், இல்ல அந்த சைடு நிக்கணும், நேரா போனா வண்டியில அடிபட்டு தான் சாகணுன்ற அன்னைக்கு ஒருத்தரும் ஒரு அறிக்கை ஓடுறது முடியல. இன்னைக்கு வந்து இவ்வளவு பேச்சு பேச்சா அப்படின்னு சொல்லிட்டு மக்களே வந்து கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு வந்து சீமான் இப்படி பேசணும்னே விஜய் அண்ணனோட தம்பிகள் எல்லாமே ரோஷம் பொத்துக்குன்னு வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனா அவர் வந்து ஒரு யதார்த்த நிலையில தான் சீமான் அவர்கள் வந்து சொன்னாங்க. யதார்த்த நிலையில அப்படின்னு கிடையாது, அவருக்கு மனசுல பட்டதை அப்படியே சொல்லியிருக்காரு. ஆமாங்க, சும்மா வந்து விஜய் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து வேலை செஞ்சுட்டு போறது கிடையாது. தேர்தலில் வேலை செய்யறதுக்கு மட்டும் விஜய் அவர்கள் பிரசாந்த் கிஷோருக்கு கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலை வந்து வரும். அந்த ஒரு விதத்துல மட்டும்தான் சீமான் அவர்கள் டக்குன்னு அது மாதிரி சொன்னாரு. தேர்தலில் கூட்டணி இல்லை அப்படின்னா விஜய் அவர்கள் தோல்வியே சந்திப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர் எல்லாருமே வந்து சொல்றாங்க. இந்த நிலையில இவர் வந்து அதிமுகவோட வந்து கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை கொடுக்குறாரா, இல்ல நீங்க தனியா நில்லுங்க நம்ம ஃபீல்டு ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை கொடுக்குறாரா என்னன்னு சொல்லிட்டுலாம் தெரியல. ஆனா தனியா நின்னோம் அப்படின்னா தனி மரமா தான் நிக்கணும். இது தேர்தல் முடிஞ்சு தனி மரமா தான் நிக்கணும். அது மாதிரி நாங்க வந்து ஏகப்பட்ட கட்சியை வந்து நாங்க பாத்துக்கிறோம். அந்த கட்சிக்கு உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா மக்கள் நீதி மையம், அவங்க ஒரே மையத்தில் தான் இப்ப நின்னுக்கிறாங்க பாரு. எங்கேயுமே போற வர்றது எங்கேயுமே கிடையாது, ஒரே மையத்தில் தான் நின்றுட்டு இருக்காங்க. அதை விட மோசமான நிலைமை ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. பிரசாந்த் கிஷோர் விஜய் சந்திப்பை பத்தி மனசுல இருக்கிறத பத்தி சொன்ன உடனே இவ்வளவு கோவம் வந்த தம்பிகள் இனிமே என்னென்னலாம் வந்து சீமான் அவர்கள் விஜய் அவர்களை விமர்சிச்சாலும் இனிமே பதில் வந்து வரும் அப்படின்னே சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். கட்சி வந்து கொஞ்சம் நிறைய வந்து கட்டமைப்புகள் வந்து இப்போ பண்ணியிருக்காங்க தவெக கட்சியில. அது இல்லாம கட்சிக்குள்ள ஒரு குழப்பங்களும் இருக்கு. அந்த குழப்பங்களும் தீர்ந்து கட்சியும் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக வந்து அவர் பண்ணிட்டார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷன்ற மாதிரி. ஆனால் நமக்கு இப்படி கண்ண மூடி கண்ண திறக்கிறதுல இப்படி பத்து மாதம் போயிடும். அதனால தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடங்களே இருக்கு. சீமான் விசஸ் விஜய் அவர்களுடைய ஆட்டத்தை மக்களாகிய நீங்கள் வந்து பார்க்க போறோங்க. இதை வந்து காமெடியாக எடுத்துட்டு போகலாமா இல்லை சீரியஸாக எடுத்துட்டு போகலாமான்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மாதிரி சீமான் அவர்களுடைய பேச்சு, அதாவது விஜய்க்கு பணக்கொழுப்பு அப்படின்ற சீமான் அவர்களுடைய பேச்சு மக்களாகிய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்க. நன்றி.